மாவட்டம் எங்களுடைய உறவுகளை தொலைத்து விட்டு பதினைந்து வருடங்களும் எங்களுக்கான நீதி இதுவரைக்கும் கிடைக்கவில்லை எங்களுக்கான நீதி எத்தனையோ ஜனாதிபதியோ தீர்வுகளில் ஜனாதிபதியாக வந்தார்கள் எங்களுக்கான நீதி இதுவரைக்கும் கிடைக்கவில்லை எங்களுக்கான நீதியை கிடை கிடைப்பதற்கு தமிழ் வேட்பாளராக எங்களுடைய அரியந்திர மையாவை நாங்கள் தெரிவு செய்தபடியா எங்களுக்கான நீதி அவர் வந்தாவது கிடைக்கும் எங்கள் தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் அதோடு அத்தோடு எங்களுடைய இந்த அயனேந்திர ஐயாவின் சங்கு சின்னத்துக்கு எங்களுக்கு எங்களால் முடிந்த தமிழ் மக்களாகிய அனைவரும் இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து எங்களுக்கு தமிழ் வேட்பாளரை தெரிவு செய்வதோடு தமிழ் உறவுகள் வாக்களிக்க சமூக சின்னத்துக்கு ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவுகளின் சங்கம் பவானி செயலாளர் எதிர்வரும் எதிர்வருகின்ற இருபத்தி ஒன்று ஜனாதிபதி தேர்தலின் போது நமக்கு கிடைக்க பெற்ற வாய்ப்பாக பயன்படுத்தி ஒட்டுமொத்த தமிழர்களாக எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளும் எம் எம் இனம் பட்ட துன்பங்களுக்கான ஒரு தமிழ் வே தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி எமக்கான அங்கீகாரத்தை பெறுவதற்கு இந்த சங்கு சின்னத்தில் வாக்கு அளித்து அவரை வெற்றி பெற செய்வோம் என கூறி விடைபெறுகிறேன் நன்றி மரியசுரே சீஸ்வரி நான் முள்ளக்கிய மாவட்டத்தில் அறிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உணவிலே சங்கத்தின் தலைவியாக இருக்கின்றேன் இன்றைய நாள் நாங்கள் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து அந்தந்த உறவுகளை தொடர்த்து வீடியிலிருந்து போராடி கொண்டிருக்கும் இந்த வேளையிலே வந்து பல தடவைகள் அரசுடன் நாங்கள் நேரடியாக உள்ள உறவுகள் கிடைக்க வேண்டும் என்று கிடைக்கப்பட்டோம் என்கிற ஒரு முடிவுகள் கிடைக்காத வேளையிலே எங்களுக்கு இன்றைய நாள் ஒரு அரிய நாளாக நாங்கள் கருதுகின்றோம் பொது வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலிலே வந்து பொது வேட்பாளர்களாக நாங்கள் களமுறை அஹ் என்ற அச்சோட இந்த பொது வாக்காளரையே நாங்கள் களமிறக்கிவிட்டோம் என்றால் எங்களது உரிமைகளை நாங்கள் ஆணித்திடமாக வைத்து கேட்பதற்காக உறவுகள் வந்து வீட்டிலே போராடி இதுவரைக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட உறவுகள் வந்து வந்திருக்கின்றார்கள் அதே நேரத்திலே தங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் அந்த நேரத்திலே காணிகள் பிடிக்கப்பட்டு என்ன விடுதலை செய்யல அந்த இடமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதே நேரம் வந்து இறந்த உறவுகளை வந்து நாங்கள் நினைவுக்குவதற்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் உங்களுக்கு சரியான தீர்வு இல்லை இந்த நேரத்திலே பல அரசியல் பிரதிநிதிகளுடைய பெருமை நாங்கள் கலைக்கப்பட்டு உங்களுக்கான வீதியில் கிடைக்கப்படவில்லை அந்த வகையில வந்து பொது வேட்பாளர்கள் வந்து நாங்க தெரிவு செய்யும்போது மொட்டுமொத்த தமிழினத்தின் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக தமிழர்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த வகையில வந்து தமிழினம் ஆகிய நாங்கள் இனியும் நாங்கள் சொல்லு போக கூடாது உமக்கான ஒரு பொது வேட்பாளரை இது வந்து ஜனாதிபதிக்கான தேர்தலாக நாங்கள் கருதவில்லை பொது வேட்பாளர் என்றது தமிழினத்தின் ஒட்டுமொத்த வேட்பாளராக ஒன்று சேர்ந்து நாங்கள் அவர் அவரை வந்து வேட்பாளராக தெரிவு செய்து அவர்கள் ஊடாக வந்து இந்த உரிமைகளை பெறுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கின்றது அன்புக்குரிய தமிழ் உறவுகளை நீங்கள் ஒவ்வொரு தரும் மனதிலே நிறுத்தி கொண்டு இது தமிழ் பொது வேட்பாளர் என்ற வகையில் வந்து வேட்பாளர் மட்டும் நாங்கள் தெரிவு செய்கும்போது அவர்களுக்கு நீங்கள் ஓட் பண்ணி அவரை வெல்ல வைத்து எங்க உரிமைகளை இந்த வரிந்து காணாமலாக்கப்பட்ட வேண்டிய உரிமைகள் மட்டுமல்ல காணிகள் இருக்கப்படாமலும் கொல்லப்படாமலும் எமது சிறுவர்கள் சுதந்திரமாக தெரிய வேண்டும் பெண்கள் சுதந்திரமாக தெரிய வேணும் உமக்கான தொழில் வாய்ப்புகள் நிரந்தரமாக கிடைக்க வேணும் என்றால் இந்த பொதுவழிப்பாளர் ஊடாகத்தான் நாங்கள் எதையும் பெற்றுக் கொள்ளலாம் அதை மனரிதை நிறுத்தி கொண்டு நாங்கள் வாங்கி தருகின்றார்கள் இந்த நேரத்தில் எங்களுக்கு பொதியை தருகிறார்கள் என்று நாங்கள் மனரிதை வைத்திருக்காமல் உரிமைக்காக நினைவு கொண்டு இதை நிறுத்தி எமது உரிமைகளை பெறுவதற்கு பொது ஒழிப்பாளர் சந்து என்று அச்சோடு நாங்கள் எதிர்க்கின்றோம் அவர்களுக்கு பிள்ளடி போட்டு வெல்ல வைத்து உமது உரிமைகளை ஒருவருக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று அன்பாக வேண்டிக் கொள்கிறோம் நான் சிவபாத நன்முறை காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத் சங்கத்திற்கு யாழ் மாவட்டம் அஹ் இவ்வளவு காலமும் நாங்களும் எத்தனையோ ஜனாதிபதி மேரை கண்டு வந்து விட்டோம் எங்களுக்கு வித நீதியும் இல்லை அது எங்களுக்கு எங்கட பிள்ளைகளை நாங்கள் பதினைந்து வருட காலமாக நாங்களும் பார்த்து கொண்டே பார்க்க எங்கட பிள்ளைகளும் சரணடைந்து இவ்வளவு பதினைந்து ஆகிவிட்டது பிள்ளைகளை ரோட் ரோடாக பிடித்தும் காணாமலாக்கப்பட்டும் வீடு வீடாக எழுத்து செல்லப்பட்டவர்களும் இருக்கிறார்கள் வைத்தியசாலையிலும் எழுத்து செல்லப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் வேலைக்கு சென்று போகும் அநியாயமாக இழுத்து வாகனத்தில் ஏற்றி செல்லப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள் ஆஹ் இந்த இந்த போராட்டத்திலே ரெண்டாயிரத்தி ஒன்பது கடைசி யுத்தத்தில இவ்வளவு சனம் இவ்வளவு மக்களும் கொல்லப்பட்ட மக்களும் இருக்கின்றார்கள் இளைஞர் யுவதிகளை பலோத்காரமாக பிடித்துக்கொண்டு கொண்டு செல்லப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள் அப்ப எங்களுக்கு நாங்கள் நாங்கள் ஜனாதிபதியை கண்டு வந்து விட்டோம் நம்பி அவர்களும் வாக்குகளை அவர்களுக்கு நாங்கள் வாக்குகளை செலுத்தினோம் எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை ஆனபடியினால என் வீட்டில் கூட என் வீட்டில் கூட ஐந்து பேர் சரணடைந்தவர்கள் அதோட அதோட சரணடைந்தவர்கள் நான் நூற்றுக்கும் மேலான பிள்ளைகள் தாய்மார்கள் ஹாபன்மார்கள் சரணடைந்தவர்கள் கையில கொடுக்கப்பட்டவர்களே இல்லை என்று சொல்லி இங்க வந்து காணாமல் ஆக்கப்படவும் சரணடைந்தவர்களும் என்று சொன்னவர்களும் இருக்கின்றார்கள் ஆனபடியினால நாங்கள் எங்களுக்கு ஒரு திருப்பம் ஒரு திருப்தி வர வேண்டும் என்றுதான் நாங்கள் நினைத்து இருந்த நாங்கள் ஆனால் இப்ப ஒரு திருப்பம் வந்துதான் இருக்கின்றது அதுவும் எங்கள்ல முன்னர் சொன்ன மாதிரி எங்கள் என்ற நினைவு நினைவுக்கு நினைவுக்குள்ளேயே எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு வேட்பாளர் எங்களுக்கு வந்து வந்திருக்கின்றார் நாங்கள் அந்த அவரை அவரையாவது இந்த முறையாவது நாங்கள் அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து எங்களுக்கான நீதியை பெறுவதற்கு எந்த பிள்ளைகளை நாங்களும் காண வேண்டும் பிள்ளைகளை நாங்கள் பார்க்க வேண்டும் என்ற தான் அனைவரும் நாங்கள் எங் நாங்களின் தமிழர்களாகிய நாங்கள் ரோட் ரோட் இவ்வளவு காலமும் பணிந்து வருட காலமாக கண்ணீர் விட்டு இருந்ததை எல்லாருக்கும் தெரியும் எங்கே இந்த புலம்பெயர்ந்து போய் இருக்கிறவர்களும் எங்க எங்களாலதான் நீங்கள் அங்க போய் இப்படி புலம்பெயர்ந்து இருக்கின்றீர்கள் ஆனா அதை நினைத்து அனைத்து தமிழ் மக்கள் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இந்த இந்த சங்கு சின்னத்துக்கு நீங்கள் அன்பாக நேரமில்லாட்டியும் நேரத்தை ஒதுக்கியாவது நீங்கள் இந்த வாக்குகளை செலுத்த வேண்டும் இங்க எங்கள் இங்கே இங்கே இருக்கும் நடக்கு கிழக்கு அனைவரிலும் அனைவரும் இடத்திலும் இருக்கின்ற தமிழ் மக்களாகிய நாங்கள் நீங்கள் இந்த வாக்குகளை சங்கு சின்னத்துக்கு சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து அவரை வெற்றி பெற வேண்டும் என்று நீங்கள் நினைத்து இந்த வாக்குகளை செலுத்த வேண்டும் என்று நான் இத்துடன் என்ன இதை முடித்துக் நான் வவுனியா மாவட்ட விருந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி இன்றைய தினம் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் ஆகிய நாங்கள் இன்றைய பொது வேட்பாளர் வெல்வதற்கான ஒரு ஊடக சந்திப்பினை மேற்கொள்ள இருக்கின்றோம் எனவே இதுல வடமாகாணத்தை சேர்ந்த ஐந்து மாவட்டத்தை சேர்ந்தவர்களும் இன்றைய ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கின்றோம் எனவே எதிர்பெறுகின்ற இருபத்தோராம் தேதி ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு எமது தமிழ் கட்டமைப்பு ஊடாக பொது தமிழ் பொது வேட்பாளரை களம் இருக்கின்றோம் வரலாற்றிற்காக வரலாற்றுக்கு முதல் தடவையாக இந்த பொது வேட்பாளரை சங்கு சின்னத்தில் போட்டியிட வைத்து எமது இனத்திற்கான ஒரு அடிப்படை உரிமைகளையும் அரசியல் அபிலாஷைகளையும் பெறுவதற்காகவே நாம் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த பொது வேட்பாளரை களம் வைக்கின்றோம் எனவே நாம் பூர்வீக தமிழர்களாக இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே காலகாலமாக சிங்கள பேரினவாதம் எங்களை அடக்கி ஒடுக்கி கொண்டிருக்கின்றது எனவே எமது இனம் ஓ இனத்தை சுத்தி பக்க வேர்களாக நிலம் மொழி கலை கலாச்சார பண்பாட்டு உளமியங்களை மழுங்கடித்து அபகரித்து அதை சிங்கள பேரினவாதத்துக்கு மாற்றி அச்சாணியாக அச்சிட்டு கொண்டிருக்கின்றது இந்த சிங்கள பேரினவாதம் எனவே நாம் ஒருமித்த தமிழர்களாக இன்றிய எதிர்பார்க்கின்ற இருபத்தொராம் தேதி இனம் எத்தனை செய்திகளை இந்த சர்வதேசத்திற்கு எடுத்து கூறக்கூடியதாக இருக்கின்றது எவ்வளவு பலமாக தமிழர்கள் இருக்கின்றோம் என்பதை தான் இந்த உலகத்துக்கு பறைசாற்ற இருக்கின்றோம் எனவே நாம் ஒட்டுமொத்த நிலத்திலும் புலத்திலும் வாழ்கின்ற தமிழர்கள் ஆகிய நாம் இன்று வரை இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட காலத்திலும் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட காலத்திலும் யுத்தம் நடைபெற்ற காலத்திலும் எமது உறவுகள் எமது இனம் பட்ட எவ்வளவு அவலங்களை எடுத்து பாருங்கள் எமது உறவுகள் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட உறவுகளை கண் முன்னே முந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே எமது உறவுகள் சிதைக்கப்பட்ட உடல் சிதறப்பட்டு இரத்தமும் நகையும் சதையுமாக அள்ளி குவித்து ஒரு இடங்களில் மணல் கும்பிகளிலே நாங்கள் சிதைத்து புதைத்து விட்டு வந்த நாங்கள் அந்த எமது மீ எங்கள் மீது எங்கள் உங்கள் மீது திணிக்கப்பட்ட திணிப்புகளை பாருங்கள் இந்த சர்வதேசம் அதையும் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருந்தது அதன் பிற்பாடும் இறுதி யுத்தம் முடிவடைந்த பின்பு கையில் ஒப்படைக்கப்பட்ட எமது உறவுகள் ராணுவ கட்டுப்பாட்டு பகுதியில் வைத்து கடத்தப்பட்ட உறவுகள் இருபத்தோறாயிரத்துக்கு மேற்பட்ட உறவுகளாக நாங்கள் இதுவரை சர்வதேச மட்டத்திலும் சொல்லி இருக்கின்றோம் ஆனால் நீதி அமைச்சராலே ஆறாயிரத்தி சொற்ற பேராக சொல்லப்பட்டிருக்கின்றது என்றது முழு பொய்களை இந்த அரசு தான் தப்பிக்கொள்வதற்காக கொள்வதற்காக சா்த்தி கொண்டிருக்கின்றது எனவே நாம் அடுத்தடுத்து சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்கள் மாறி வருகின்றார்களேயே அதே திட்டங்கள் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் எனவே நாம் ஒட்டுமொத்த தமிழர்களாகிய நாம் பதினைந்து வருடங்கள் கடந்தும் எமது இனத்திற்கு எந்தவித உரிமைகளும் எந்தவித நீதிகளும் கிடைக்கப்படாத போது நாம் பதினைந்து வருடங்கள் கடந்தாவது இனி இன்று வருகின்ற ஒரு ஜனாதிபதி தேர்தலை வாய்ப்பாக பயன்படுத்தி நாம் இந்த சங்கு சின்னத்தில் எமக்கு நபர் பெறுதல்ல எமது குறிக்கோளும் எமது எண்ணங்களும் சிந்தனையும் சரியாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு அனைத்து தமிழ் மக்களும் எந்தவித தமிழ் இனம் மதம் சேதம் சமயங்கள் இன்றி நாம் அனைவரும் ஒன்று திரண்டு அன்றைய நாளில் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து நாம் அவரை வெல்ல செய்து எமது தமிழினத்துக்கான உரிமைகளை வென்றெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அவர் ஜனாதிபதியாக வரப்போறதில்லை அரியணேந்திரன் ஐயா மட்டக்களப்பு மண்ணிலே மட்டும் அவர்கள் அவர்களுக்கான மட்டுப்படுத்தப்பட்டதில்லை உலக தமிழர்கள் ஒரு ஐயாவை நிறுத்தி இருக்கின்றோம் எனவே அந்த ஐயா மட்டும் தமிழ் மக்கள் வாக்களித்து அவரை வெள்ள செய்து இனத்துக்கான ஒரு உரிமைகளை பெறுவதற்கு நம்முடைய பிரச்சனைகளை நாமே தீர்வு காண்பதற்கான ஒரு வழிமுறையாகவே இதை எல்லாரும் கண்கொண்டு பார்த்து அனைவரும் இந்த சங்க சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று நாம் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் ஆகிய நாம் உங்களுடன் பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி